இன்றைய நாள் வந்து ஒரு பயணம் போக இருக்குன்னு அப்ப அந்த பயணத்தை வந்து ஆட்டோ எடுத்து நாங்கள் அப்ப அந்த லீசிங்ல எடுத்த மூட்டம் எங்களுடைய ஆட்டோக்கான அமௌண்ட் எல்லாம் கட்டி முடிஞ்சுது. எங்களை ஏமாத்துறாங்களா பேக்காட்டுறாங்களான்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோல நீங்க அது வந்து ஒரு பெரிய ஒரு தேவை. இந்த வழியில சொன்ன விஷயம் வந்து கொஞ்சம் சிக்கலா போச்சு.
நான்
கடைசியா வந்து போறது மனசுடைஞ்சோடி தான் போறேன்னு சொன்னா ஆட்டோ வந்து நான் படுத்து இந்த ஆட்டோ வந்து நான் நம்பி வந்த இடத்துல இப்ப இழந்து கொண்டு போறேன்னு சொன்னா
আচ্ছা।
அதான் விசரா கிடக்கு. எனக்கு என்ன செய்யறது செய்யறேன்னு தெரியாது தலை.
ஒன்றும் செய்ய ராஜா.
அனைவருக்கும் வணக்கம், நான் ஜது. ஓகே, இந்த தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது வந்துட்டு யாழ்ப்பாணத்துல வந்து நிற்கிறோம். அதாவது ஏன்னு சொன்னா முக்கியமான ஒரு அலுவலாக வந்து நான் வந்திருந்த நாங்கள். அப்ப அது என்ன அலுவல்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். வந்து அந்த அலுவலை வந்து நாங்க சொல்றதுக்கு முன்னாடி வந்து அதாவது வந்து எங்களுடைய வீடியோ பார்க்கும் உள்ளங்கள் வந்து ஒரு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து நேற்று நான் நித்திர கொள்ள கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்போ அதனால வந்து எங்களுடைய வீடியோக்கு வர்ற கமெண்ட் எல்லாத்தையும் வந்து நான் பார்த்துருந்தேன். நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தவங்க, தம்பி ஜாது நீங்க வந்துட்டு எங்களுடைய அம்மாவை வச்சு ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு கண்டென்ட் போடாம நீங்களா போயிட்டு உங்களால முடியுமான அளவு அடுத்து நீங்க எங்கெங்க போறீங்களோ அதை வந்து நீங்க ஒரு வீடியோ நீங்க பதிவு செஞ்சீங்கன்னு சொன்னா அது வந்து எங்களுக்கும் ஒரு கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தவங்க. சரி ஓகே, அப்ப அம்மா டைம் வந்து நான் சொல்லியிருந்தேன் வந்து அம்மா இப்படி வந்து கமெண்ட் எல்லாம் வந்திருந்தது. அப்ப நான் வந்து இன்றைய நாள் வந்து ஒரு பயணம் போக இருக்குன்னு அப்ப அந்த பயணத்தை வந்து நான் வீடியோ எடுத்து தான் இன்றைக்கு பதிவு செய்ய போனேன். அதை வந்து நேரடியாக எங்களை பார்த்து கொண்டிருக்கும் எங்களுடைய உள்ளங்கள் வந்து கேட்டிருந்ததால வந்து இந்த ஒரு வீடியோ. அப்ப நாங்க இப்ப நிக்கிற இடம் எங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் பன்னெண்டு சொல்ற இடத்துக்கு தான் வந்து நிக்கிறோம். அப்ப பன்னெண்டு சொல்ற வீடியோ வந்து அது எனக்கு இல்லை, நான் வந்து போக வேண்டிய இடம் வந்து யாழ்ப்பாணம் தான் போக வேண்டிய அலுவல் ஒன்று இருக்கு. அதை வந்து என்ன அலுவல் என்ன அலுவல்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். உண்மையிலே வந்து எங்கள்கிட்ட வந்து தெரியும் ஒரு ஆட்டோ ஒன்று நிக்குது. அப்ப அந்த ஆட்டோ வந்துட்டு இவ்வளவு காலமா எப்படியும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கிட்டே ஆகுது ஆட்டோ எடுத்து. அப்ப லீசிங்லாம் ஆட்டோ எடுத்து நாங்கள். அப்ப அந்த லீசிங்ல எடுத்த மூட்டம் எங்களுடைய ஆட்டோக்கான அமௌண்ட் எல்லாம் கட்டி முடிஞ்சுது. அப்ப கட்டி முடிஞ்ச ஒரு சரியா ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆகுது. எங்களுக்கு அந்த அந்த ஆட்டோட புத்தகம் தாரம் தாரம்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப இனிமே வந்துட்டு அந்த புத்தகம் வந்து என்னுடைய கையில வந்து சேரலைன்னு சொன்னா, அப்ப ஏதாவது ஒரு பொருள் ஒன்று எடுத்தோம்னு சொன்னா அதை விற்க போறோம்னு சொன்னா கூட எங்களுக்கு அந்த புத்தகம் என்ன தான் விற்கலாம். என்ன ஜான்சன் தப்புனே? சரி ஓகே, அப்ப அப்படி பார்க்கல வந்துட்டு அப்ப எங்களுடைய ஆட்டோவினுடைய புத்தகம் வந்துட்டு இப்ப யாழ்ப்பாணம் கொம்பனிக்கு வர சொல்லி அப்ப நான் வசந்தனாவோட வந்துட்டு யா அப்ப வசந்தனாவோட வந்து நான் போயிருந்தேன் வந்து அப்ப போன போது சொல்லியிருந்தவங்க வந்துட்டு பதினஞ்சு நாளால வாங்குவோம், அஞ்சு நாளால வாங்குவோம், ஆறு நாளால வாங்குவோம்னு சொல்லியிருந்தவங்க. ஆனா சொல்லி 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 கலைச்சி போட்டோம் நாங்களுமே வந்து. அப்ப என்னுடைய ஆட்டோட பதிவு எங்கன்னு சொன்னா என்னுடைய ஆட்டோட பதிவு எங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் இல்ல, ரிங்கோல தான் எங்களுடைய ஆட்டோட பதிவு வந்து. அப்ப ரிங்கோக்கு ரிங்கோல இருந்து புத்தகம் வர லேட் ஆகும்னு சொல்லியிருந்தவங்க. அப்ப அதனாலேயே வந்து நாங்க இன்றைய நாள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு தான் வந்து நிக்கிறோம். அப்ப இந்த புத்தகத்தின் முடிவு என்ன சொல்றாங்க, எங்களை ஏமாத்துறாங்களா பேக்காட்டுறாங்களான்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோல நீங்க கண்டுகொள்ளலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனல்ல புதுசா பாக்குற நீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அதொரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அண்ணன், என்னங்க ஆட்டோல ஓடுது? ஆ அப்ப உண்மையான ஒரு முக்கியமான ஒரு தேவை அண்ணன் எங்கள்ட்ட அந்த ஆட்டோ புத்தகம் வந்து.
ஓ
இப்ப எத்தனை வருஷமா நீங்க அந்த ஆட்டோ ஓடுறீங்க?
ஆ இருபது வருஷமா ஓடுறேன்.
இருபது வருஷமாகும்.
ம்
எந்த கடவுள், உங்க அம்மா கேட்டா மூணு வருஷம் ஆட்டோ எடுக்குது.
ஆ
முன்ன பின்ன அந்த டைம் இது அந்த புக்கிங் ஆட்டோ ஓடினீங்களா?
ஓ புக்கிங் ஆட்டோ எல்லாம் ஓடுறேன். இருபது வருஷமா ஓடுறேன். இப்போ எனக்கு இருபத்தி மூன்று வயசு.
சரியா அம்மாட்ட கூட்டு அப்ப சரி, குழந்தை பிள்ளைல எடுத்தா எந்த கோயில் எடுத்தது?
இருபது வருஷமா ஆட்டோ ஓடுறேன். அடுத்து சன்னதி கோயில்ல விலை குறைவா அடுத்தது.
ஓகே, இப்ப இந்த இடத்துக்கு என்ன பேர்?
இந்த இடத்துல வந்து கோப்பாய்.
கோப்பா. இப்ப நாங்க எங்கன்னு சொன்னா கோப்பை கிட்ட போய் கொண்டிருக்கோம். அப்ப இந்த கோப்பை தாண்டி போகத்தான் வந்து எங்களுடைய ஆரிய குளம். ஆரிய குளம் ஆரிய குளம் அது இல்ல இல்ல அந்த குளம் ஒன்று இருக்குது. ஆரிய குளத்துக்கு அங்கெல்லாம் வந்து எங்களுடைய ஆட்டோ கம்பெனி வந்து இருக்கின்றது. இப்ப அதுக்கு கிட்ட போயிட்டு நாங்க எங்களுடைய வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். சரி, ஓகே. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே நான் வந்து சொல்லி இப்ப வந்து முக்கியமான ஒரு அலுவலாக வந்து யாழ்ப்பாணம் வந்தாங்கன்னு சொல்லி அப்ப அது வந்து ஒரு பெரிய ஒரு தேவை. அதை வந்து என்னுடைய ஆட்டோவை குறித்து தான். அப்ப இவ்வளவு நாட்களாக வந்து என்னுடைய ஆட்டோ, அதாவது வந்து ஒரு ரெண்டு மாசம் அளவு இருக்கும் நான் அந்த ஆட்டோ புத்தகம் எடுத்துதாங்கன்னு சொல்லி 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 களைச்சு போனேன். அப்ப களைச்சு போய் ஏழாத கட்டமாக வந்து கடைசியா வந்து நானும் எங்களுடைய வசந்த அண்ணா வந்து இப்ப போயிருந்தாங்க வந்து யாழ்ப்பாணம். அப்ப போயிருக்கேக்குள்ள கூட வந்து சொல்றாங்க, இந்த ஆட்டோட பதிவு வந்து ரிங்கோ ஆட்டோ, உங்களுக்கு வந்து தெரியும், இபி என்று சொல்ற நம்பர் தான் இந்த ஆட்டோ வந்துட்டு. அப்ப அங்க நாங்க போயிருந்த வேலையில வந்து அது வந்து புத்தகம் இன்னும் வரலைன்னு சொல்லி ஒரு பதினஞ்சு நாட்களா வெயிட் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு நான் கண்டிப்பாக வந்து அந்த புத்தகத்தை நாங்க எடுத்து வைப்போம்னு சொல்லியிருந்தவங்க. அப்ப அந்த ஒரு நிமித்தத்தால இன்றைய தினம் வந்து அதை வந்து நாங்க ஒரு நம்பிக்கையுடன் நாங்க இந்த பயணத்தை வந்து மேற்கொண்டு கொண்டு போகிறோம். ஆனா அந்த ஆட்டோ கம்பெனி வந்துட்டு பக்கத்துல வந்திருக்கு. அங்க போயிட்டு இப்ப என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கே வந்து தெரியல. நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்துட்டு பாருங்க. ஏன்னு சொன்னா இவ்வளவு நாட்களா வந்து இப்ப ஆட்டோ வந்து இப்ப என்ன வாகனமா இருந்தாலும் நாங்க இப்போ ஒரு கதைக்கு விற்க போறோம்னு சொன்னா புத்தகம் இல்லாம அது ஒன்றுமே செய்ய இயலாது. அப்ப இந்த புத்தகம் பாருன்னு சொல்லி இவ்வளவு நாளாச்சு, இது வரைக்கும் அந்த ஒரு கதையும் இல்லை. இன்றைய நாள் வந்துட்டு எங்களுடைய அம்மாவுக்கும் வந்து தெரியும், நான் அம்மா இவ்வளவு தூரமா வந்து நான் போறேன், இந்த புத்தகத்தை வந்து எப்படியாச்சும் வந்து கேட்டு கதைச்சு கொண்டோம்னு சொல்லிட்டு ஆட்டோக்கு பொறுப்பான ஆள் கூட வந்து இது வரைக்கும் அந்த ஒரு கதையும் இல்லாம நார்மலா கேஷுவலா இருக்கேன்னு சொன்னா அவர் வந்து ஆட்டோ வந்து தந்துட்டார். ஆனா அதுக்கு பிறகு வந்துட்டு நாங்க தான் அதை வந்து எடுக்கணும்னு சொல்லி அதை எடுத்து தரோம்னு சொல்லிட்டு அவரும் ஒரு இணைப்பு இல்லாம ஏதோ ஒரு பாட்டுல இருக்கிறார். அப்ப சரி வரான்னு சொல்லி போட்டு இன்றைய தினம் வந்து நானும் ஜான்சன் நான் வந்து இப்ப யாழ்ப்பாணம் நோக்கி ஒரு பயணம் போய் கொண்டிருக்கோம். அப்ப அதே போல வந்து இன்றைய தினம் வந்து நாங்க கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் வந்து சுத்தி பார்க்க போறோம். சொன்னா இப்பதான் அந்த கொம்பனிக்கு போயிட்டு நாங்கள் வந்த நாங்கள் இப்போ வந்த வழியில சொன்ன விஷயம் வந்து கொஞ்சம் சிக்கலா போயிட்டு நாங்கள் வழியா ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ தான் வந்து நான் கொம்பனிக்கு போயிட்டு அப்போ உள்ள போய் நின்று நான் உள்ள போய் நின்று ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த அக்கா வந்து கேட்டிருந்தவங்க வந்து அந்த ஆட்டோட நம்பரை சொல்ல சொல்லி அப்போ நாங்கள் இந்த ஆட்டோட நம்பர் எல்லாம் சொல்லியிருந்தோம். வந்து சொன்னதுக்கு அப்புறமாவா வந்து நானுமே யாரும் ஆசைப்படுத்தாம தான் அந்த இடத்துக்கு நான் வந்த இடத்துல கடைசியாக வந்து போகிறது மனசுடைஞ்சோடி தான் போறேன்னு சொன்னால் இன்னுமே வந்து புத்தகம் இன்னும் வரலன்னு சொல்லியிருந்தவங்க. அப்போ ஏன் தான் இப்படி எல்லாம் நடக்குன்னு சொல்லிட்டு எனக்கு இன்னுமே தெரியாம இருக்கேன்னு சொன்னால் பதினஞ்சு நாள்ல வரேன்னு சொன்னது இது வரைக்குமே வரலன்னு சொன்னா என்னதான் நடக்குன்னு உண்மையில தெரியாம கிடக்கு. அப்போ நான் அப்படி இருந்தும் கூட அந்த ரிங்கோ ஓனர், அதாவது வந்து ரிங்கோல இருக்கிற அந்த ஆட்டோக்கார கம்பெனியில வந்து அவர்கிட்ட நம்பர் வந்து வாங்கிட்டு வந்தான். இப்பதான் வந்து அவர் என்ன அடிச்சு சொல்றான்னு சொல்லி பார்ப்போம். இப்ப ஒன்றாப்ப இப்ப அம்மா கத்த போறாரு. என்ன சொன்னா அம்மா வந்துட்டு தங்கச்சியை கூட தான் நான் ஓடி வாங்க அந்த இடத்துக்கு என்ன எடுக்கணும்னு சொல்லி இந்த வீட்டை போக வேண்டிய என்ன செய்யறது நீ அப்படி ஏழா கட்டம் வந்து நாங்கள் ரிங்கோவுக்கு தான் போக வேண்டிய போகுது இந்த புத்தகத்துக்கு. இல்லை அப்படியே விட்டா நாள் வந்து இழுவிட போகுது. ஓ இப்போ ஆட்டோல போகலாம். இந்த மோட்டார் சைக்கிள் கம்பெனியில வந்தா நிக்கிறோம். இப்போ இங்கே வந்துட்டு இப்போ ஆட்டோல வந்து நிற்குது. அப்போ இந்த கம்பெனிக்கு மேலே வந்து நான் கொஞ்சம் கழிச்சிருந்தேன். அப்போ இதை அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புது புது ஆட்டோல வந்து இறக்குமதி செஞ்சிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து இப்போ யான்சனுக்கு இந்த ஆட்டோ வந்து நான் இப்போ எடுத்து இந்த ஆட்டோ வந்து நாங்கள் எடுக்க போகிறோம். எடுத்து வந்து உங்களை தர போகிறோம். எடுத்துட்டு சரி உங்களுக்கு இப்போ விளையாட்டை விட்டுட்டு அந்த நம்பர் கொஞ்சம் கேட்க முடியும். இப்போ வீட்டை போகிறதோ எனக்கு என்ன செய்யறேன்னு சொல்லிட்டு உண்மையிலே உண்மை தெரியா இருக்குது. ட்ரை பண்ணி பார்ப்போம். உண்மையிலே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு இன்றைய நாள் வந்து ஏன்னு தெரியாம இருக்கு. ஏன்னு சொன்னா நம்பி வந்த இடத்துல இப்போ இழந்து கொண்டு போறோம்னு சொன்னா பருத்துறையிலேருந்து யாழ்ப்பாணம் பாறை வந்துட்டு ஒரு மணி தியாலத்துல வரணும். ஆனா வந்து கூட நாங்கள் ரெண்டு பாட்டி வந்து சரி வரையில.
போதுமானதாக இல்லை.
கணக்கு மீறி போடணும் இல்லையா?
தயவு செய்து ரீசார்ஜ் செய்யுங்கள் அல்லது டயலாக்.
என்ன காசு இல்லையா? இல்லையா? வாட்ஸ்அப்ல என்ன வாட்ஸ்அப்ல அந்த நம்பருக்கு? ஐயோ ஏதாச்சும் ஒன்று செய்யணும்டா. இல்லைன்னு சொன்னா அப்படியே விட்டா சிக்கல் இல்லை. இப்போ அம்மா கால் பண்ணி சொல்ல அம்மா கத்த என்ன?
அது ஒன்றும் செய்யல, அது உண்மையாக கேட்டு வந்துருக்கோம்.
ஆ கொம்மன்ல கேட்கறதுக்கு கொம்மன்ல கோல் எடுத்து ஆன்சர் பண்றாங்க இல்லையா?
உண்மையிலே கேட்டு தான்.
நான் என்ன செய்யறது? ஓகே, இப்போ நான் வந்துட்டு இனி வந்து சரி வராதுன்னு சொன்னா அவங்களும் வந்து ஃபோன் வந்து ஒஃப்ல இருக்குது. நாங்கள் வந்துட்டு இனி அங்கே போயிட்டு அவங்களுடைய அம்மாவோட வந்து கதைச்சிட்டு எங்களுடைய பயணத்தை வந்து மீண்டும் மீண்டும் தொடரலாம். ஓகே சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களுடைய அலுவலர் எல்லாத்தையும் வந்து முடிச்சுட்டு இப்போ தான் வந்து வந்திருந்தாங்க. ஏன்னா இப்போ எந்த இடத்துல நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த இடங்கள்னு சொல்ற பெருசாக வந்து தெரியாது.
ம்
அப்போ எங்களுடைய ஜான்சன் அண்ணாவுக்கு தான் தெரியும்.
ம்
ஏன்னா அப்போ இவரும் சொல்லியிருந்தார் வந்து நீ தூரமா நீ என்னை கூட்டிட்டு திரியிற, இது வரைக்குமே தனக்கு ஒரு தண்ணித்தாகமா இருக்க ஒரு ஜூஸ் ஒன்று வாங்கி தர இல்லைன்னு சொல்லி நானும் அவரை கேட்டிருந்தேன், அவரும் என்ன கேட்டிருந்தார்.
ம்
அப்ப நான் சொல்லியிருந்தேன் வந்து எங்கேயாச்சும் ஒரு நல்ல கடையா விடுங்கன்னு சொல்லி வினக்கட்டு ஆரியம் குளத்துல இருந்து இவ்வளவு ஒரு தூரம் வந்து அந்த ஒரு ஜூஸுக்காக நாங்க வந்திருக்கோம். என்ன அதாவது எந்த இடம் இது?
ம் இது வந்து புறநகர் பகுதி.
எந்த பகுதி?
புறநகர் பகுதி,
புகநகரா?
யாழ்ப்பாணத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற ஏரியாக்கள். சரியா? ரைட்டா?
Okay okay okay. அப்ப அங்க இல்ல, நான் இப்பதான் ஒரு நாள் வந்தேன் நான்.
என் தமிழ் தெரியா உங்களுக்கு? ஆ சரியா.
அப்ப வெயில் எல்லாம் ஒத்து வராது எங்களுக்கு. அப்ப உண்மையிலே வந்துட்டு இந்த ஒரு ஜூஸ் கடைக்கு தான் நாங்க வந்து நிக்கிறோம். அப்ப அந்த ஐயா ஒரு ஐயா பஜ்ஜிக்கான சரியான க்ரோட் தானே, ரோட்டோரமா இருக்கிற கடை தான்.
க்ரௌட் இன்னும்
ஓ சரியான க்ரோட்டா இருக்கு. அப்ப இன்றைய தினம் வந்துட்டு அங்கதான் வந்து நாங்க ஜூஸ் வந்து குடிச்சு பார்க்க போறோம். அது இந்த வெயில் நேரத்துல வந்து எப்படி அந்த ஜூஸ் வந்து ஓ அந்த ஜூஸ் வந்துட்டு இந்த வெயில் நேரத்துல ஓ குடிக்க வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
சரியா வெயில் இப்படி வச்சுட்டா இருக்கு. சரியா வெயில்.
அதுக்கு பிறகு வந்துட்டு எங்களுடைய அம்மாவோட வந்து நாங்கள் இனிமே வந்து அந்த போன் எடுத்து கதைக்கல. அப்ப அம்மாவோட வந்து கதைச்சு அம்மாவுடைய ஓ பிள்ளைகள் அந்த தண்ணி தாங்க வந்து தாங்க மாட்டீங்கன்னு இப்போ அப்படி.
அம்மாவே ஜூஸை வாங்கிட்டு வந்து இருந்து கேட்பேன். சரியா?
ஓகே, இப்போ நாங்கள் வந்து ரோட்டு கடந்து போக போறோம். அப்போ ஒரே ஆக்களா இருக்குண்ணே.
ஜூஸ் போடுறாங்க.
ஆ ஓகே, அவங்க பார்த்துச்சுன்னா ஜூஸ் வந்து ஓடுறா இருக்கு. நல்ல ஒரு மரக்காட்டுக்கு கீழே வந்து இல்லை ஜூஸ் கடை ஒன்று. என்ன உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணும்?
ம் லெமன்.
லெமனா?
ம் அதுதான் பின்ன
நீங்களே லெமன், அதுக்கு உங்களுக்கு லெமன் ஜூஸ் கேட்குதோ? ஆ ஆ சர்பத்து இருக்குல்ல என்ன?
இப்போ சர்வத்தும் இருக்கு.
எனக்கு வந்து அந்த ஆரஞ்சு. ஆ ஜான்சன்,
லெமன் ஜூஸ் கொண்டா.
ஆ எனக்கு அந்த சிவப்பு கலர்.
ஆ சிவப்பு கலர் என்ன? சிவப்பு கலர், சிவப்பு கலர் என்ன அது? ஒரேஞ்சா? ஒரேஞ்சா?
இது சிவப்பு கலர் ஆரஞ்சு ஐயா.
ஓ
ஆ வாங்க வாங்க.
ஆ ஒரு ஒரேஞ்சும் ஒரு லெமன் ஜூஸும். ம்
ஓகே, இப்போ ஜூஸ் வந்து ரெடி ஆகி உள்ளது.
ம் போமா
நாங்கள் வச்சு குடிப்போம். ஆறு விட்டாச்சு குடிப்போம்.
ஆட்டோ இல்லை வச்சுக்கிட்டு கும்பாஞ்சல்.
பார்க்கலாம்.
ஆ ஓகே ஓகே கண்டிப்பா. இப்போ ஒரு ஜூஸை வாங்கி கொண்டு எவ்வளோ தூரம் அலைய வைக்கிறான்னு சொல்லி பாருங்க.
இல்லைங்களே பின்ன அது சரி.
எவ்வளோ தூரம் அலைய வைக்கிறீங்க ஜூஸ் வாங்கி கொண்டு வந்து?
என்ன ஐயா சொன்ன?
ஆ நான் எல்லா யூடியூப்லேயும் போயிருக்கேன்.
என்ன சொன்ன? எப்படி இருக்கு
ம் ஆனால் இந்த கலர் கொஞ்சம் நல்லா இருக்கும் போலாங்களே தெரியுமா இங்கே இருக்கிறது.
எது இது? அது லெமன், இந்த ஆரஞ்சும் கூட.
ஆ ஓகே, இப்போ ஜூஸை நாங்கள் வாங்கி கொண்டு வந்து அந்த ஜூஸ் கடைக்கு முன்னால் இருக்கிற ஒரு வீட்டுக்கு முன்னால் தான் குடிக்கிறோம். என்ன உங்களை பான் பண்ணி வாங்கி பாடுவோம் முன் பாக்கெட். அப்பா இனிமே வந்துட்டு போரில் இருக்கிற என்ன ஜான்சனா?
பின்ன
ம்
நல்லதான் இருக்கும்.
ம் ம் இனிமே வந்துட்டு இந்த ஒரு கிளைமேட்ல இந்த ஜூஸை குடிக்கும் போது ஒரு தனி ஃபீல் ஒன்று வருது. அதான் வந்து வேற லெவலுக்கு இருக்கு என்ன.
அதுதான் பின்ன ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கு.
ம் ஆமா, அதை விட வந்து வெயிலுன்னு சொன்னா அவ்வளோ வெயில், நாங்கள் அலையாத அலைச்சல் திரிஞ்சு இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். உண்மையிலே ஒரு மரத்துக்கு கீழே வந்து அந்த ஜூஸ் கடை ஒன்று அமைஞ்சுள்ளது என்ன, பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்டாக இருக்குது.
ம்
அதை விட இதை வந்து குடிக்கும்போது இன்னும் ஒரு ஆசை ஒன்று வருது என்ன.
ம் ம் கலக்கி போட்டு குடிச்சாதான் இன்னும் டேஸ்டாக இருக்கும்.
ம் இங்கே அவங்க கலைக்கு போட்டு ஜூஸ் குடிச்சாதான் டேஸ்டாக இருக்கும். இப்போ இந்த ஒற்றை கேமரா இருந்தோன்னா நான் எப்படிடா கலக்குறது?
இப்படி ஆட்டு
பெரிய நான் சிரிச்சு கொண்டு வராங்க ரோட்டால. ம்
இந்த டவர்
உண்மையில வந்துட்டு வேற லெவலில் இருக்கிற ஜூஸ் வந்து விட்டா ஆ ம் பிரச்சனை இல்லை.
குறைஞ்ச அவ்வளோத்துக்கு இல்லை இல்லை குறைஞ்ச அளவுக்கு இல்லை இல்லை.
என்ன சொன்னா அந்த ஐயா வந்து இது ஒரு போல அந்த ஒரு பால் தன்மை ஒன்று இருக்கு, அதனால நல்லா இருக்கு.
ம் ம்
இந்த கொத்தமல்ல பால் மாதிரி இருக்குதா?
இந்த ஐயாண்ட ஜூஸ் கடைக்கு இந்த ஐயாண்ட ஜூஸ் கடைக்கு எவ்வளவு தூரத்துல தான் தேடி வந்து இங்கே ஜூஸ் குடிக்கிறார்கள்.
ம்
யூனிவர்சிட்டி ஆக்கள், மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி எல்லாம் தேடி வந்து இங்கே பின்னதில் ஜூஸ் குடிச்சிட்டு போகிறது.
ஓ ம் ம் பார்க்குற சின்ன கடையாக இருந்தாலும் இந்த சின்ன கடையில மாதிரி போல டேஸ்டாக இருக்கான்னு சொல்லி நான் இன்றைய தான் வந்து அலைஞ்சிருக்கேன் தெரியுமோ. ஆனா அந்த ஐயா தனியாக தான் செய்யறாரு என்ன.
ம் ஓ
சரி என்ன கொண்டு கொடுப்போமே, இல்லாட்டி பிள்ளைக்கு என்ன ரூபாய் தரல காணுமா?
சரி, காணும் காணும்.
சரி ஓகேப்பா, நாங்கள் அந்த ஐயா கிட்ட போயிட்டு இது ஒன்று எவ்வளோடா
சரியா?
இல்லை ரோட்டை எல்லாம் பார்க்கணும். ஓகே, இப்போ ஜூஸ் வந்து குடிச்சாச்சு. அப்போ ஐயாட்ட வந்து நாங்கள் கொடுப்போம் கப்பை வந்து என்ன
ம் எவ்வளோ ஐயா?
எல்லாம் மாதிரி அந்த ஜூஸ் கடை வந்து பாருங்க. இந்த வெயில்னு சொன்னா அப்படி ஒரு வெயில் ஒன்று இன்றைய தினம் வந்து இருக்குது. இப்ப எனக்கு எவ்வளவுதான் இந்த யூஸோ இல்லைன்னு சொன்னா என்ன குடிச்சாலுமே வந்துட்டு இப்போ இந்த அரைவாசி யோசனைகள் சிந்தனைகள் வந்து எங்க போய் கொண்டிருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலே வந்து என்னுடைய auto புத்தகத்துக்கு தான் வந்து போய் கொண்டிருக்குது.
ஆ ஓ ம் Jaffna village cooking, village cooking, Jaffna cooking.
அப்ப பின்பக்கத்தால வந்து என்ன அண்ணா கேக்குறேன்?
அண்ணா சேனல் நேம் என்ன?
ஆ சேனல்
ஆனா அண்ணாண்ட கடையில ஒரு சிறப்பம்சம் என்ன சொன்னா, ஜாஃப்னா யூனிவர்சிட்டி ஆட்கள் எவ்வளவு பேர் தேடி வந்து குடிச்சிட்டு போவாங்க.
சரி. ஆ
தூர தூர இடங்கள்ல வந்து தேடி தேடி குடிச்சிட்டு போவாங்க. அண்ணாட கடையில அவ்வளவு சிறப்பம்சம் உண்டு. மெடிக்கல் ஃபெசிலிட்டி, எங்களோட பல்வேறு படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் அங்கிருந்து நேரமாப்பா தேடி ஜூஸ் குடிக்கிறதுக்கு.
ஆ ஆ
ஆ டவுனுக்கு எவ்வளவு கடை இருந்தும் தேடி வேற இருந்தா யோசிச்சு பாரு, ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்கிறதா தான்.
ஏ பார்க்க போலாம். நாங்க வந்துட்டு இந்த ஆரியகுளம் ஓ எவ்வளவு நேரமா அங்க இருந்து இங்க வர வேணும் சொன்ன ஆள் தானே சொன்னேன் இங்க ஒரு ஜூஸ் கடை இருக்குன்னு சொல்லி.
நாங்களே வந்து அரை மணி வெயிட் பண்ணுது. ஓ இப்ப நான் கூட குடி வந்தா அங்க எவ்வளவு ஜூஸ் கூட தாண்டி குடிக்க வந்தேன்.
இப்ப உண்மையிலே இங்க அதான் ஏன் இப்ப நான் சொல்ல போறோம், இப்ப கோட்டில ஒரு ஜூஸ் ஆயிட்டாங்க. நான் கோட்டில இவரெல்லாம் வந்து நார்மலா குடிச்சது, அது இங்க வந்து குடிச்சது வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஒன்று இருக்கு.
ஓ ஓ ம் வித்தியாசமா இருக்கு.
அதோட எந்த ஒரு கிளைமேட்டுக்குள்ள எந்த ஒரு இந்த இந்த ஒரு மரத்துக்குள்ள இருந்து குடிக்க இன்னும் ஒரு வேற லெவலுக்கு வந்துருக்கிறேன்.
ம் அது சரி சரி. கட்டாயம் பொருள் இருந்து வாராக்கள் வாங்க, ஐயாக்கும் வேலையில கூட இருக்கும்.
அதான்
நாங்க போவோம். என்ன ஐயா சந்தி பாய்.
ஓகே, சந்தோஷம் ஐயா. ஜூஸ் வந்துட்டு வேற லெவலா. உங்களுடைய தொழில் இன்னும் இன்னும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். Okay okay bye bye. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா நாங்கள் இப்போ ஜூஸ் எல்லாம் வந்து குடிச்சிட்டு ஒரு இடத்துக்கு வந்து ரெஸ்ட் எடுப்போம்னு வந்தான்.
ஷப்பா.
ஆனா இப்போ வந்து ஓ ஆட்டோ திரிய பயணம் வந்துட்டு நல்லபடியா தான் இருக்குது.
ஆனா ஆட்டோல திடீர்னு ஏதாவது இருக்கேன். அதுதான்.
அப்ப முக்கியமாக வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தாலுமே வந்து எதுவாக இருந்தாலும் எங்க போனாலுமே வந்து எங்களுடைய அம்மாவுக்கு வந்து நாங்கள் சொல்றாங்க.
ம்
அப்ப அதே ஒரு வேளையில இப்ப அம்மா வந்து எங்களை விட்டதுக்கான ஒரு முக்கியமான ஒரு மெயின் காரணம் வந்து இந்த ஒரு ஆட்டோ ஒரு புத்தகத்துக்காண்டி தான் வந்து. அப்ப அந்த ஆட்டோ புத்தகத்துக்கு போயிட்டு வந்து என்ன நடந்தது ஏது நடந்தது சொல்லி இது வரைக்கும் அம்மா தெரியாது. அப்போ நாங்க அம்மாவுக்கு அடுத்து கண்டிப்பா சொல்லத்தானே வேணும் மேடம்.
அது சரி அது சரி.
ம் அப்போ அம்மா உட்கார கொடுங்க சொன்னா முக்கியமா வந்து சொல்லி விடும்.
அடுத்ததா ஹலோ வணக்கம்.
ஆ சொல்லிட்டோம் அப்பா.
ஓ
ஓ ஹலோ.
ஆ என்ன அது?
ஓ என்னன்னு சொன்னா இப்ப ஆட்டோ புத்தகத்தை போனா தானே
ஆ
போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல அங்க நின்று நான் நின்று இப்படி ஆட்டோ புத்தகம்லாம் சொல்லி அந்த அக்காண்ட பேரெல்லாம் சொல்லி நான் செஞ்சு சொன்னேன் அந்த அங்க கம்பெனில.
ம்.
அப்ப சொல்ல சொல்றா சரி இருங்க நான் பார்த்து சொல்றேன்னு போட்டு பார்த்து சொன்னா புத்தகம் இன்னும் ரிங்கோல இருந்து வரையிலையா
ஆ
சரியா புத்தகம் இன்னும் வரல. அப்ப நான் சரின்னு போட்டு அந்த ரிங்கோக்காரன் நம்பரை வாங்கிக்கணும் தான். ரிங்கோக்காரன் நம்பர் வந்து போன் ஆஃப்ல இருக்கு, டேட்டா கார்டுல இருக்கு.
அச்சா.
அதான் விசரா கிடக்கு. எனக்கு என்ன செய்யறது செய்யறேன்னு தெரியா கிடக்கு, தலைக்கு அளவடிக்குது. அப்படியே சொன்னா இப்ப நான் அந்த ஆட்டோக்கார படி என்ன கூட்டிக் கொண்டா நான் ரிங்கோவுக்கு போகணும்.
அது அந்த பான் பண்டிகை தான் பிடிக்கும்.
அதான் இப்ப நான் வந்து இதுக்கு போக தேவையில்லாமா, அப்ப அவன் தாங்க போய் எடுக்கணும் என்ன சொன்னா அவங்க தான் நம்பி எடுத்த ஆட்டோ.
ம் உங்களுக்கு தர மாட்டாங்க.
அதான் அதான்
நாங்களும் கூட்டிக் கொண்டு இல்லை, முறைக்காக தான் தான் எடுத்து கொண்டு தரணும்.
அதான் ஏன்னு சொன்னா நான் அன்றைக்கும் இல்லை வசந்த நாடை வந்து இப்படி எத்தனை நாளைக்கு இப்படி நான் வந்து வந்து ஏமாந்து ஏமாந்து போறது என்ன?
அதுதான்
ம் இப்ப என்ன செய்யறேன்னு தெரியாது கிடையாது. சி இப்ப இந்த வெயிலுக்குள்ளால கூட தூரம் அதுக்குள்ள ரெண்டு மினக்கட்டு என்ன சொன்னா இப்ப வந்த நேரத்துல வந்து அதுக்குள்ளே வந்து எங்களுடைய நேரம் எல்லாம் வந்து வேணா வேஸ்டா போயிட்டு என்ன?
என்ன ஏன் நித்திரதான்டா அது
அதான் அதான் அம்மா இப்ப இப்ப என்ன செய்யற, இப்ப என்ன முடிவு இருக்கு?
ம்
ஒன்றும் செய்யலாம், ரெண்டு பேரும் பாருங்க.
கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வேற இதுல அங்கே விட்டுட்டு நீ ஏசியா போட்டு நித்திர தூங்கிட்டு.
ஆட்டோ என்னம்மா?
ஒன்றும் செய்யலாது, விட்டுட்டு வா பாப்போம். அவனை கேட்போம். மாண்ணாமா தான் தெரியாது, மாண்ணாமா தான் எங்களுக்கு புத்தகம் எடுத்துருவோம். நல்ல கேட்டேன்.
அதான் அதான் அப்ப நான் இந்த வீடியோல இதோட முடிஞ்சிரு சும்மா நார்மலா ஒரு வீடியோ எடுத்தேன் நான்.
ஆ
அப்ப இன்றைக்கு அதை போடுவோம் சொன்னா இனிமே வந்துட்டு வீடியோ வந்தெல்லாம் எடுக்கிற கஷ்டம் தான். அப்ப நிறைய பேர் வந்து கேட்டு இருந்தாங்க என்னையும் தனியாக நார்மலா ஒரு வீடியோ எடுத்து போட சொல்லி.
ஆ
அப்ப அதனால வந்து வீடியோ எடுத்தேன் நான். அப்ப இதையும் போட்டுட்டு நீ எங்களுடைய கீமண்டுக்கு மத வீடியோ ஒன்று எடுக்கணும். கீமண்ட் வந்து கரைச்சி போட்டு பாப்புள்ள மாதிரி கிடக்கு, பாப்புள்ள மாதிரி.
ஐஸ் ஐஸ் பண்ணிக்க வாங்கிறாரா?
ஓ இல்ல நாங்க போறோம் நல்ல கூலா ஒரு ஜூஸ் ஒன்று குடிச்சாங்க என்ன.
ம் கூட தான் நிக்கிறேன், ஆட்டோக்கு தெரியாது பக்க.
அதான் ஆட்டோ வந்து என்ன நீ ஏன் ஏசின்னு பூட்டிக்க எவ்வளோ கிடக்கு என்ன.
ஓ
அப்ப அம்மா நான் வர வீட்டை வர எப்படி ஒரு பத்து மணி ஆகுமா?
ஏன் பத்து மணி
ஏன் அது வந்து என்ன செய்வது?
அவங்க வீட்டில் அமரா போனான்.
இங்கெல்லாம் ரெண்டு வீடியோ எடுத்து எல்லாம் அடிப்படி போட்டா மாதிரி வீட்டை வந்து என்னத்தை செய்யறது?
வியாபாரம் பண்ணுவாங்க.
அம்மா விழாப்பழம் இருக்குது வீட்டு.
ஓ பிள்ளாப்பழம் கிடக்கு.
ஓ இருக்கு
காய் வேணாம், காய் வேணாம்.
பழமா இருக்குதோ?
ஓ கிடக்கு, போய் கொண்டு போ.
அப்ப கொண்டு போலாம் இரவுக்கு. ஆ அம்மா நான் வீட்டை வர எப்படி ஒரு ஒன்பது மணி பத்து மணி நேரமா ஆமா?
என்ன வேலை பண்ணாலும்
இங்க ஆட்டோலாம்
காலையில
ட்ரெயின் இல்லை,
காலைமைக்கு
ட்ரெயின் ட்ரெயின் ட்ரெயின்.
ரயில்
சரியா நான் வீடியோ முடிச்சு நான் நிறைய அளவுக்கு நான் போகிறேன். நான் பிறகு வரேன், போக அடிக்கிறேன். ஓ சரி ஓகே பாய் பாய் பாய்.
ஓகே, பாய்.
ம் சரி ஓகே ஓகே சரி ஓகே thanks. சரி ஓகே மக்களே, இப்போ வந்து பயணம் வந்து தெரிஞ்சிருக்கு. நாங்கள் இன்றைய ஃபுல்லாக வந்து மினக்கட்டை வந்து எங்களுடைய இந்த ஆட்டோ புத்தகத்துக்காகத்தான் நான் அந்த ஆட்டோ புத்தகம் வந்து கடைசியில் சறுக்கி விட்டது. ஆனால் இப்படியே விட மாட்டோம், அப்படியாச்சும் வந்து நாங்கள் ரிங்கோக்கு போகிற ஒரு சின்ன ரை ஒன்று பண்ணுவோம் என்ன.
ம் அது சரி, உண்மை அவர் இங்க போமா இப்ப?
இப்ப போனாலும் செத்து போனோம்டா இடையில.
அது அது
சரி, அப்ப இதில் வந்துட்டு எங்களுடைய வீடியோ நாங்க முடிச்சுக்கொள்ள. உண்மையில வந்துட்டு எந்த நாள் வந்து ஒரு வீட்டை வந்து வரைக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கலாம் போயிட்டேன்னு சொன்னா தங்கச்சி கிளாஸ்ன்னு சொல்லி போனால எங்க எங்களால முடிஞ்ச அளவு அதில் வந்துட்டு ஒரு மெயினான பிள்ளையான ஒரு விஷயம் நான் செஞ்சு விட்டேன். மெக்கே கொண்டு வந்தேன்னா மெக்கின கேபிள கொண்டு வந்தேன். அப்ப அதனால வந்துட்டு சின்ன மெக்கை வந்து தான் நம்ம யூஸ் பண்ண வேண்டி கிடக்குது.
இல்லை ஒன்று இல்லை.
அப்ப நான் வரைக்குள்ள சின்ன மெக் தான் வாங்கி கொண்டு வந்தேன். அப்ப அதை வந்துட்டு சும்மா தேவையில்லாம இருக்கிறதா இல்லையா? சரி, ஓகே.
ம்
அப்ப இதை வந்துட்டு எங்களுடைய வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை ஒன்றும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திக்கலாம். பாய்.
பாய்.